அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் அடுத்த ஏழு நாட்களுக்கு புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த வலுவான தருணமாக எந்தெந்த விஷயங்கள் அமைய போகிறது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது பெரும்பான்மையான கிரகநிலைகள் சற்று சாதகமாகவே வலம் வருவது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ராசியின் உச்ச அதிபதியான சுக்கிரன் பஞ்சமஸ்தானத்தில் வலுவாக நிலை கொண்டிருக்கிறார். அவருடன் வித்யாகாரகரான புதன், முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் என மூன்று கிரக நிலைகளும் இணைந்து முக்கூட்டு கிரக நிலைகள் பஞ்சமஸ்தானத்தை வலுப்படுத்துவது பல்வேறு வகையான பாதிப்புகளை விலக்கி புதிய வாய்ப்புகளையும் வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய யோகத்தையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. புதன் வக்ரம் பெற்றிருந்தாலும் நன்மை நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் மீனராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. சூரியனும் பூர்வ புண்ணியஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் தந்தை வழி உறவு முறைகள்ல மிக பெரிய அளவுல நன்மை நிறைந்து கிடைக்கும். சந்திரன் லாபஸ்தானத்திலும் விரயம் ஜென்மம் என பல இடங்களில் மாறி சஞ்சரிக்க போகிறார். பெரும்பாலும் சந்திரன் இந்த தருணத்தில் தொட்ட காரியங்கள் அனைத்திலும் லாபம் நிறைந்து கிடைக்கக்கூடிய வகையிலும் வெற்றி வாய்ப்பை உறுதி செய்யக்கூடிய யோகத்தையும் உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது முக்கூட்டு கிரகங்கள் இணைந்து புத ஆதித்ய யோகம், புத சுக்கிர யோகத்தையும் பெரும்பாலும் அபரிவிதமான நன்மை கிடைக்கக்கூடிய வகையில் உருவாக்கும் போது குரு மங்கள யோகமும் கிடைக்கிறது. தைரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தில் ராசியின் அதிபதி நிலை கொண்டிருக்கிறாருங்க. அவருடன் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயும் இணைந்து குரு மங்கள யோகத்தை தைரியஸ்தானத்தில் உருவாக்குவதால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் மிகப்பெரிய அளவில் வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. பல்வேறு வகையான தடைகள், சிரமங்கள் அனைத்தையும் தகர்த்தெறியக்கூடிய யோகத்தை மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயும் ராசியின் அதிபதியான குருவும் உறுதிப்படுத்துகின்றன. அதோடு மட்டுமல்லாது விரயத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய சனி வக்ரம் பெற்றிருக்கிறாருங்க. ஏழரை சனியின் ஆரம்ப காலகட்டத்தில் சனியினுடைய வக்ரம் என்பது பல்வேறு வகையான நன்மையை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக நிச்சயம் மீனராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது நிழல் கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு கேதுவின் அமைப்பை பார்க்கும்போது ராகு ஜென்ம ராசியிலும் மோட்சக்காரகரான கேது சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழிலும் நிலை கொண்டிருக்கிறாருங்க. கேதுவின் மீது குருவினுடைய சுப பார்வை அபரிவிதமாக பதிவதால் நிச்சயம் எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆவதற்கான யோகம் மற்ற ராசிக்காரர்களை விட சற்று கூடுதலாகவே மீனராசிக்காரர்களுக்கு உண்டு என்று சொல்லிவிடலாம். ஏனென்றால் எதிர்மறையான குழப்பம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம், எதை எடுத்தாலும் ஒரு குழப்பமான மனநிலையிலே அணுகுவது போன்றவற்றை தவிர்ப்பதற்கான நல்ல வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது. எனவேதான் பல்வேறு வகையில சந்திக்கக்கூடிய தடைகள், தாமதங்கள் அகன்று சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை வலுவாக பெறுவதோடு மட்டுமல்லாது புதிய வாய்ப்புகளும் வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய யோகம் நிறைந்த தருணமாக அமைவதற்கான சூழலும் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு என்று மீனராசிக்காரர்களுக்கு சொல்லிவிடலாம் என்பதை பெரும்பான்மையான கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. இப்படி நவ கிரகநிலைகளின் அமைப்பும் இருக்க இந்த தருணத்தில் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் மிக வலுவாக அதிக நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சனி, செவ்வாய், சுக்கிரன், புதன், சூரியன் உள்ளிட்ட பெரும்பான்மையான கிரகநிலைகளும் சந்திரனும் சாதகமாக வலம் வருகிறார். எனவே மீனராசிக்காரர்களுக்கு குடும்பம் சார்ந்த பணிகளில் போதிய அளவிற்கு வருமானத்தை உயர்த்திக் கொள்வதற்கான சூழல் வலுவாக கிடைக்கப் போகிறது. பண பற்றாக்குறை அகலக்கூடிய வகையில் உங்களுடைய பொருளாதார ரீதியான சார்ந்த முயற்சிகள் அனைத்தும் மிக பெரிய அளவில் வெற்றி கிட்டுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. நீங்கள் நினைத்தபடியே பல்வேறு வகையான புனித பயணங்களையும் மேற்கொள்ளலாம். அவை வெற்றி நிறைந்தவையாக அமையும். அடிக்கடி சந்தித்து வந்த உடல்நல ஆரோக்கிய தொல்லைகளும் விலகி நல்ல முன்னேற்றம் உடல் நலத்தில் நிறைந்து பெறுவதற்கான யோகம் உண்டு. பல்வேறு வகையில குடும்ப ரீதியாக சந்தித்து வந்த தடைகள் அனைத்தும் அகன்று நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகளை உறுதி செய்வதற்கான பல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உண்டு. கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல்கள் இந்த தருணத்தில் சாதகமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. காரண காரியமின்றி மனதை வாட்டி வதைத்து வந்த பல்வேறு வகையான குழப்பங்கள், கவலைகள் போன்றவை குறைவதற்கான யோகமும் நிம்மதி அதிகரிப்பதற்கான சூழலும் நிச்சயம் குடும்ப ரீதியான பணிகளில் வலுவாக நிறைந்து கிடைக்கப் போகிறது என்பதை மீனராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகள் தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. உத்தியோக ரீதியாக சனி பகவான் வக்ரம் பெற்றிருப்பது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே உங்களது கடின உழைப்பிற்கு நிச்சயம் அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய சலுகைகளில் ஏற்பட்ட தடைகள், தாமதங்கள் அத்தனையும் விலகுகிறது. மேலதிகாரிகளின் செயல்பாடுகள் திருப்திகரமாக அமையும். புதிய வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு போன்றவற்றில் வெற்றிகரமான முன்னேற்றத்தை பெறுவதற்கான சூழல் உண்டு. உணர்ச்சி வசப்படுதலையும் தவறான சிந்தனையும் தவிர்த்து ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளில் ஈடுபடும் போது மிகப்பெரிய அளவில் பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள் உத்தியோக ரீதியான பணிகளில் நிச்சயம் மீனராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் அதிகாரம் கொண்ட பெரும்பான்மையான கிரகநிலைகள் சற்று சாதகமாக தான் வலம் வருகின்றன. எனவே இந்த தருணத்தில் மீனராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியாக இருந்தாலும் நல்ல வாய்ப்புகளை அபரிவிதமாக கிரகநிலைகள் உருவாக்கி கொடுக்கின்றன. ராகுவால் அவ்வப்போது சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்பட்டாலும் பெரிய அளவிற்கு நெருக்கடிகளை சந்திக்க வேண்டிய சூழல் நிச்சயமாக இல்லை என்பதை திட்டவட்டமாக குரு, செவ்வாய் உட்பட பெரும்பான்மையான கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. எனவே நீங்கள் எதிர்பாராத புதிய வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிச்சயம் தொழில்துறை ரீதியான பணிகளில் உண்டு. அதோடு மட்டுமல்லாது ஏற்றுமதி இறக்குமதி துறையில மிகப்பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்புகளை வலுவாக சந்திப்பதற்கான யோகம் மற்ற ராசிக்காரர்களை விட சற்று கூடுதலாகவே மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. கலைத்துறை ரீதியான பணிகளில் ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் வலுவாக பஞ்சமஸ்தானத்தை வலுப்படுத்துகிறாருங்க. சுக்கிரன் பஞ்சமஸ்தானத்தில் நிலை கொண்டிருப்பதால் வருமானம் திருப்திகரமாக அமையும். இந்த தருணத்தில் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் நீங்கள் நினைத்தபடியே உச்சபட்ச வளர்ச்சியும் நன்மையும் நிறைந்து பெறுவதற்கான யோகம் உண்டு. உங்களுடைய படைப்புகளுக்கு மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் வரவேற்பும் ஆதரவும் நிறைந்து கிடைக்கும். திட்டமிட்டதை விட பல்வேறு வகையான சிறப்பான பணிகளை செய்து முடித்து நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் கலைத்துறை சார்ந்த பணிகளில் நிச்சயமாக உண்டு. அளவான முதலீடும் திட்டமிட்ட செயல்பாடுகளும் உங்களுடைய லாபத்தை பல மடங்கு உயர்த்தி கொள்வதற்கான யோகத்தை நிச்சயமாக கலைத்துறை சார்ந்த பணிகளில் உருவாக்கி கொடுக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் கட்சியில் செல்வாக்கு அதிகரிக்கும். மறைமுகமாக இருந்து வந்த சூழ்ச்சிகள் விலகும். உங்களுடைய வளர்ச்சி ஒரே சீராக அமைவதற்கான யோகம் உண்டு. தசாபதிகள் வலுவாக இருப்பின் பல்வேறு வகையால் சந்திக்கக்கூடிய வருமான வரி, நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகளிலிருந்து எளிதில் வெளிவருவதற்கான யோகம் உண்டு. பல்வேறு வகையான சோதனையான காலகட்டங்களை கூட சிறப்பாக கையாளுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு என்பதை கிரகநிலைகள் தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த விஷயங்களில் ஏழரை சனியாக இருந்தாலும் கூட வித்யாகாரகரான புதன் சிறப்பாக சஞ்சரிக்கிறார். எனவே கல்வியில் நல்ல வளர்ச்சியும் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றமும் உச்சபட்ச வளர்ச்சியும் நிறைந்து கிடைக்கிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் செவ்வாய், சூரியன் உட்பட பெரும்பான்மையான கிரகநிலைகள் சாதகமாக வலம் வரக்கூடிய இந்த வேளையில் விவசாயத்தில் நல்ல விளைச்சலும் வருமானமும் கிடைக்கும். உங்களது கடின உழைப்பிற்கு ஏற்றபடி வருமானத்தை உயர்ந்து பெறுவதற்கான யோகம் மிகவும் வலுவாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. பழைய கடன்களை அடைப்பதற்கான நல்ல வழி பிறக்கும். பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு சுக்கிரன் பெரும்பாலும் சாதகமாக வலம் வருவதால் இந்த தருணத்தில் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான பணியாக இருந்தாலும் இல்லத்திலும் சரி, தொழில் வியாபாரத்திலும் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை அதிரடியாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு. இருப்பினும் ஏழரை சனியாக இருப்பதால் அனைத்திலும் சற்று எச்சரிக்கையுடன் நடப்பதும் மிக சிறந்த பலனை அள்ளி கொடுக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அகன்று புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயம் அமையும்.